நேர்களே, இன்றைய வாஸ்து பகுதியில் ஒரு ஃபேக்ட்ரியில் ஃபயர் ஆக்சிடெண்ட் ஏன் நடக்கிறது, அடிக்கடிக்கு ஏன் நடக்கிறது? அதாவது ஒரு வாட்டி ஏதாவது ஷார்ட் சர்க்கியூட்னால அடிக்கடிக்கு ஏன் நடக்கிறது, இதுக்கு என்ன காரணம் பாருங்கள். இந்த ஜோசியத்தையும் மிக்ஸ் பண்ணி உங்களுக்கு வாஸ்து சொல்கிறேன், கொஞ்சம் புரிஞ்சு கொள்ளுங்கள், எழுதி கொள்ளுங்கள். ஒரு ஃபயர் ஆக்சிடெண்ட் ஒரு மனிதன் வாழ்க்கையில் நடக்குது என்றால் அவருடைய ஜாதகத்தில் 2ஆம் பாவம், 6ஆம் பாவம், சனி, செவ்வாய் இருக்கின்றதா பார்க்க வேண்டும். ஆல்டர்னேட்டிவ் எதில் 2லேயும் 6லேயும் எதுலையும் இருக்குதான்னு பாருங்கள். அதுக்கப்புறம் ராகு 8ஆம் பாவத்திலோ 9வது பாவத்தில் இருக்கின்றதான்னு பார்க்க வேண்டும். அதுக்கப்புறம் நான் பார்த்த ஒரு உதாரணத்தை சொல்கிறேன், எழுதுங்க. அதாவது 99 to 2000 2001 ஃபோனில் சவுத் ரோமிங் ஆரம்பித்தாங்க. ஏர்டெல்லில் 4 ஸ்டேட்டுக்கு, தமிழ்நாடு, கர்நாடகா, கேரளா, ஆந்திரா. அப்போ நான் ஒரு சின்ன பேனாசோனிக் ஃபோனை வாங்கிட்டு பேக்கெட்டில் போட்டுட்டு ஹைதராபாத் போகிறேன். கூப்பிட்டாங்க என்ன. அந்த நேரம் அந்த ஃபேக்ட்ரி ஹைதராபாத்லேருந்து ஒரு 40 கிலோமீட்டர்ஸ் திம்மாப்பூர் அப்படின்னு ஒரு இடம். அதில் எனக்கு வாஸ்து பண்ணுறது எடுத்துகிட்டு போகிறாங்க. 4 பேர், ஒரு பெரிய ஆடிட்டர், நம்மளை இன்ட்ரடக்ஷன் பண்ணுறவங்க, அவங்க எல்லாமே வராங்க. சென்னையிலேருந்து வாஸ்து பார்க்குறது வந்திருக்காங்க அப்படின்னு. அந்த ஃபேக்ட்ரியை பார்த்தேன். சார், நான் வாஸ்து பண்ண மாட்டேன் சார் உங்கள் ஃபேக்ட்ரிக்கு அப்படின்னு சொன்னேன். ஏனென்றால் நான் வாஸ்து பண்ணால் எனக்கு பேர் கெட்டுடும். ஏன்னு? என்ன சார் அப்படின்றீங்க? உங்கள் ஃபேக்ட்ரியில் ஃபயர் ஆக்சிடென்ட் நடக்கும்பா அப்படின்னு. ஏன் அப்படின்னா அதில் சில விஷயம் டிஃபெக்ட் இருக்குது அப்படின்னாரு. ஆந்திராவில் ஒரு 10, 20, 30% வாஸ்து எல்லோருக்கும் தெரியும், சில பேர் 50% கூட தெரியும். அவர் சொல்ல, சார் இப்படி இருக்க, இந்த பாய்லர் எப்படி இருக்க அப்படி இப்படின்னாரு. இப்போ ஃபயர் காஸ் ஆகிற காரணத்தை இப்போ நான் சொல்கிறேன், எழுதுங்க. அதாவது ஒரு பெரிய ஃபேக்ட்ரி இருக்குன்னா you will have a boiler. Boiler என்ன பண்ணும்? ஒரு பேச்சுக்கு வைங்க, உங்களுக்கு ஆயில் மில் இருக்குது. அந்த ஆயில் ஹீட் பண்ணுறதுக்கு, ரொட்டேட் பண்ணுறதுக்கு உங்களுக்கு ஹீட் தேவை இருக்குது. அப்பொழுது ஆயில் பைப்லைன் ஹீட் பண்ணுறதுக்கு பாய்லரை வச்சுருப்பாங்க. அந்த பாயில் சில இடத்துல வாட்டர்னால ஹீட் பண்ணி ரொட்டேட் பண்ணுவாங்க, சில நேரம் ஆயிலை ஹீட் பண்ணி ரொட்டேட் பண்ணுவாங்க. அந்த ஹீட் பண்ணுறதுக்கு இந்த அரசியுடைய ஃபூஸ் அப்படின்னு சொல்லும்போது எக்ஸ்ட்ராக்ட் எல்லாமே எடுத்துகிட்டு போவாங்க. சில நேரம் கட்டையை போடுவாங்க, சில நேரம் வேறு பொருள்களை கறிகளை போட்டு பாய்லரில் ஹீட் பண்ணுவாங்க. இப்போது எலக்ட்ரிக் பாயில்ஸ் வந்துடுச்சு. அதுலேருந்து வர்ற சாம்பல்கள், ஆச்சாரி கூட நம்ம நகையை ஹீட் பண்ணுறதுக்கு அரிசியிலிருந்து அதை எடுக்கிற அந்த தூள் அதை யூஸ் பண்ணுவாங்க. அந்த காலத்தில் ஊதுவாங்க இல்லையா? அதுவும் அந்த மாதிரி இடத்துலேருந்து அந்த ஆஷ், அதை சூடு பண்ண பிற்பாடு அது எரிஞ்சிடும் இல்லையா? அந்த எரிஞ்சதை சாம்பலை தென்கிழக்கில் ஸ்டோர் பண்ணுவாங்க. ஏனென்றால் பட்டி எங்கே இருக்கோ அங்கே தானே ஸ்டோர் பண்ணுவாங்க. அங்கு அது கருப்பாக இருக்கும். அதை அணியிறதுக்கு தண்ணி ஊற்றுவாங்க. தண்ணி ஊற்றுனா அது இன்னும் கருப்பாக போயிடும் சாம்பல். அது தண்ணி ஊற்றின உடனே கருப்பான உடனே அந்த சாம்பல் வாட்டர் கண்டென்ட்டாக மாறுகிறது. கருப்பு கலர் வாட்டர் கண்டென்ட் கலராக மாறுகிறது இன் தி சவுத் ஈஸ்ட். எங்கே நார், அதாவது இது வந்து செவப்பாக இருக்க வேண்டிய இடம் தென்கிழக்கு, அது கருப்பாக மாறுகிறது. ஒரு ஃபேக்ட்ரியில் ஆயில் லீக் ஆயிடுச்சு, அதுவும் தென்கிழக்கில். அந்த ஃபேக்ட்ரியில் நான் சொன்னேன்ப்பா, இந்த உங்களுக்கு இந்த புகை போகிற குழாய் இருக்கு இல்லையா, அது தென்கிழக்கில் இருக்குது. இங்கே ஆயில் லீக் இருக்குது, இங்கே கருப்பு கலர் தூசி டன் கணக்கில் இருக்குது. எவ்வளோ இருக்குது? டன் கணக்கில் இருக்குது. அதனால் உங்களுக்கு ஃபயர் ஆக்சிடெண்ட் நடக்கிற வாய்ப்பு இருக்குது. இன்னொன்று, உங்கள் ஃபேக்ட்ரியுடைய சவுத்து லோவாக போயின்னு இருக்குது. லோவாக போனால் ஏதாவது லேபரும் செத்து போடுவாங்கப்பா, ரொம்ப உஷாராக இருங்க அப்படின்னு. அதனால் நான் சொல்கிறேன், டெம்பரவரியாக ஒரு வேலையை சொல்கிறேன். என்னன்னு சொன்னாங்க. அப்போ நான் சொன்னேன், நீங்கள் இந்த பர்டிகுலர் பிளாக்கில் ஒரு 10 மூட்டை, என்னது 10 மூட்டை உப்பு எடுத்தாந்து, கல் உப்பு எடுத்தாந்து வைங்க. அட்லீஸ்ட் ஃபயர் நடக்கும் பொழுது உங்களுக்கு லாஸ் ரொம்ப கம்மியாக ஆகும் அப்படின்னு சொல்லிட்டேன். என்ன சார் நான் சொல்லிட்டேன், அவ்வளோதான். இது நீங்கள் எல்லாம் சேஞ்ச் பண்ணால் மாத்திரம் என்னை கூப்பிடுங்க, இல்லைன்னு நான் போகிறேன், நான் உங்கள்கிட்ட ஃபீஸ் கூட வாங்க மாட்டேன் அப்படின்னு வந்துட்டேன். நமக்கு இன்ட்ரடக்ஷன் பண்ணுற ஒரு பெரிய ஆர்டர், என்ன சார் அப்படி சொல்லுங்க. என்னப்பா அவருக்கு புரியல, அவர் வந்து இது மாதிரி ஆகாது அந்த மாதிரி ஆகாது அப்படின்றாரு, அதை விட்டுடுங்க. ஃபோர்த்து டே நைட் என்னுடைய ஃபோன் ரிங் ஆகுது. அந்த நாள் வந்து நான் ஹைதராபாத் போகும்போது 8 நாள், இப்போ போனால் 2 நாளில் ஓடியாந்துடுவேன்.
எங்கள் சொந்தக்காரங்கெல்லாம் கூட இருக்காங்க, எல்லோரும் பார்த்துட்டு வருவேன். ஃபோர்த்து டே நைட்டு ரிங் ஆகுது. என்னடா அப்படின்னு பார்க்கும்போது, ஓ இது நம்ம இந்த நம்பர் வந்து அவரது இல்லையா, ஆஹா என்னப்பா. திரும்பி அந்த நேரம் இன்கமிங் அவுட் கோயிங் எல்லாமே பணம் தான். கேட்டேன் ஃபோன் பண்ணின்னா, அமாரா ஃபேக்ட்ரி ஜல்கியா, என்னுடைய ஃபேக்ட்ரியில் ஃபயர் ஆக்சிடெண்ட் நடந்தது அப்படின்றார். ஓஹோ நடந்துடுச்சா, என்ன ஆயிடுச்சு? இல்லை அந்த அளவுக்கு வரல, காஸ்டிக் சோடானால அப்படி இப்படி ஆகி அந்த சென்டரில் நீங்கள் உப்பு வைக்க சொன்னீங்கனால கொஞ்சம் தான் ஃபயர் ஆகிருக்கு, ஃபயர்காரங்கெல்லாம் வந்துட்டாங்க அப்படின்றாங்க, நீங்கள் வாங்கன்னு. இப்போது மணி என்னப்பா பார்த்த? சார் 2:30 மணி. நீ போ, ஒன்றும் ஆகாது, 10 மணிக்கு அப்புறம் போகலாம் அப்படின்னு. 10 மணிக்கு வராரு, நாங்கள் போகிறோம். சார் நீங்கள் அன்றைக்கி சொன்னது நான் கவனிக்கலை. இப்போது அந்த ஆடிட்டரையும் கூப்பிட்டாரு, அவரும் வந்துட்டார். என்ன செய்யணும்? நான் சொன்ன மாதிரி எல்லோரும் மாற்றிட்டாங்க. என்ன செஞ்சாங்க? சவுத் வெஸ்ட்டை ஹைட் பண்ணிட்டாங்க. அந்த தென்கிழக்கில் இருக்கிற அந்த கருப்பு தூசி எல்லாமே எடுத்துட்டாங்க. அங்கே வாட்டர் தங்காமல் பார்த்துட்டோம். அங்கே தண்ணி அடிக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டேன். அந்த கம்பெனி ஆந்திராவில் நம்பர் 1 கம்பெனியாக இருக்குது. இதோட பேரே சொல்கிறேன், எனக்கு அவர் வந்து நல்ல நண்பர், ஹெல்த்தி ஹார்ட், ஹெல்த்தி ஹார்ட் அப்படின்னு ஒரு நல்ல கம்பெனி. அந்த சனோலா சஃபோலா எல்லாம் ஆயிலெல்லாம் பண்ணுறாங்க. அதனால் நம்பர் 1 பிராண்ட் அப்படின்னு அதோடைய எண்ணெய்க்கும் காசு, அதுக்கும் காசு அதிகமாக இருக்குது. அவங்க பிராண்ட் பண்ணுறாங்க, பிராண்டிங் பண்ணுறாங்க. நம்முடைய சப்ஜெக்ட் என்ன? இப்போ நீங்கள் எந்த சின்ன ஃபேக்ட்ரி இருந்தாலும் சரி, பெரிய ஃபேக்ட்ரி இருந்தாலும் நம்ம என்ன செய்யணும்? தென்கிழக்கு கருப்பாக இருக்கக்கூடாது. தென்கிழக்கில் தூசி ஸ்டோர் பண்ணக்கூடாது. தூசி ஸ்டோர் பண்ணக்கூடாது. கல் ஸ்டோர் பண்ணக்கூடாது. கட்டைகள் ஸ்டோர் பண்ணலாம். கட்டை ஸ்டோர் பண்ணலாம். மத்திய பகுதியில் பள்ளமாக இருந்து அங்கு தண்ணி இருக்கக்கூடாது. இந்த 3 பண்ணாவே ஃபேக்ட்ரியில் ஃபயர் ஆக்சிடெண்ட் நடக்காது. நான் மீண்டும் சொல்கிறேன், தென்கிழக்கில் தண்ணீர் இருக்கக்கூடாது. தென்கிழக்கில் சவுத் ஈஸ்டில் அந்த ஆஷ் எல்லாம் ஸ்டோர் பண்ணி அதில் தண்ணியெல்லாம் அடிக்கக்கூடாது. சவுத் வெஸ்ட் டவுனாக இருக்கக்கூடாது. ஃபேக்ட்ரியின் தென்கிழக்குலேருந்து சென்டர் ஆஃப் ஈஸ்ட் வரைக்கும், சென்டர் ஆஃப் சவுத் ஈஸ்ட்லேருந்து centre of east, centre of north மத்திய பகுதியில் வாட்டர் ஸ்டோர் ஆகக்கூடாது. இந்த மாதிரி இல்லாமல் இருந்தால் கண்டிப்பாக நீங்கள் சந்தோஷமாக சுகமாக வாழ்வீர்கள். நன்றி, வணக்கம்.